இன்றைய தலைப்பு என்னன்னா, உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் எது, ஏன்? கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பா, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தேச பிணைப்பா, எந்த சூழ்நிலையிலும் முன்னேற துடிக்கும் இளைய சமுதாயத்தின் முனைப்பா, எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலும் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளா? இந்த நாலு இருக்கு. இதை எது இருந்தால் இந்தியா தலை சிறந்த நாடாக மாறும்?
எங்கள் பக்கத்து வீடு இருக்கிறது வந்து ஒரு முஸ்லீம் பாய் தான். அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் செட் ஆகலை, தள்ளிட்டே போணுச்சு. எங்கள் அப்பா சொன்னாங்க, காளாஸ்திரியில் வேண்டிக்கோங்க சரியாயிடும்னு. ஒரு 2-3 மாதத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு சார். வராங்க குடும்பத்தோடு அப்படியே கிளம்பி பாய் ஃபேமிலி காளஹஸ்தி சிவன் கோயிலுக்கு வராங்க சார். அங்கே இருக்க ஒற்றுமை.
ஒரு நாடு வளருதுன்னா என்ன? அந்த நாட்டு மக்கள் வளர்றாங்க. மக்கள்னா நாம. அப்போ ஒவ்வொரு மனுஷனும் வளர்ச்சி அடைகிறான். ஒவ்வொரு மனுஷனும் வளர்ச்சி அடைகிறானா அதுக்கு காரணம் அவன் பின்னாடி இருக்கிற குடும்பம்.
நல்ல குடும்ப அமைப்பு இருந்ததுன்னா ஏன் டைவர்ஸுக்கு தனி பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க உயர்நீதிமன்றத்தில். சென்னையில் எத்தனை பேர் சேர்ந்து வாழ்றாங்க? கணவன் பாரில், மனைவி பியூட்டி பார்லரில், அவர்களது குழந்தைகளோ பீஸா கார்னரில்.
Pizza corner.
பீஸாக்கா அது
காலையில் திருமணம் மாலையில் மறுமணம் மேற்கத்திய கலாச்சாரம். மறுமணம் அல்ல திருமணம், ஒரு மணமே திருமணம் என்பது இந்திய கலாச்சாரம். யா.
அவருக்கு பயம், இப்போவே கல்யாணம் ஆனால் அவ எப்படியே மாற்றி ராத்திரி வேலைக்கு போயிடுவாளோ, டைவர்ஸ் பண்ணிடுவாங்களோ பயத்தில் இருக்கார். நம்ம எதை பார்த்தாலும் விழுக்காடுல தான் பார்க்கணும், பர்சன்டேஜில் தான் பார்க்கணும் எப்போவுமே. அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி கணவன் காலையில் வேலைக்கு போகிறான், மனைவி இரவில் போகிறா, இவன் பார்ல, அவன் பியூட்டி பார்லர், இதெல்லாம் வந்து 0.000 ஒரு விழுக்காடு தான். அது நீங்கள் சொல்கிற மாதிரி முக்கால் பகுதியாக இருந்தால் நாமெல்லாம் மூளை கலங்கி ரோட்டில் தான் கிடந்திருப்போம். நம்முடைய இந்திய கலாச்சாரம் அவர் சொன்ன மாதிரி நல்ல அழகாக சீராக தான் இருக்குது.
பிஜி பன்னீர்தாஸ் இந்த இளைஞன் அப்ப முயற்சி பண்ணியிருக்கான். அந்த காலத்திலேயே அந்த டிரான்சிஸ்டரை இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுத்தாரு. கொடுத்து வீடு வீடா போய் பணத்தை வசூலிச்சாரு. அன்னைக்கு அவன் நான் கௌரவத்தோட இருப்பேன், வீடு வீடா போய் கேட்கறதா, ஃபைனான்ஸ் மாதிரி நான் பண்றதா அப்படின்னு நினைச்சிருந்தானா இன்னைக்கு எல்லா துறையில நிமிர்ந்து நிக்க முடியுமா?
விஜிபியை தெரியும்.
ஃபர்ஸ்ட் ஜீரோங்கிறத கண்டுபிடிச்சதே ஒரு இந்தியன் தான். அந்த ஜீரோலேருந்து வந்தது தான் கம்யூனிகேஷன், ஐடி இதெல்லாம். அவன் அன்னைக்கு கண்டுபிடிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம இந்தியா தலை நிமிர்ந்து நிக்க முடியுமா ஐடி இண்டஸ்ட்ரியில?
ஒரு இந்தியன் வந்து ஒரு இடத்துக்கு உழைக்க போனா அப்படின்னு சொன்னா அவன் மேல கை வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. எதனால அப்படின்னு பார்த்தா யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இந்தியாவோட ஐடென்டிட்டியே அதுதான்.
இந்தியனுடைய ஐடென்டிட்டி
இன்னைக்கு கொடி கட்டி பறக்கிறது இந்த IT sector, BPO. அந்த பிபிஓல கூட என்ன இருக்கு? ப்ராஜெக்ட் ஒர்க் அப்படின்னு இருக்கு. ப்ராஜெக்ட் ஒர்க் அப்படின்னா என்ன? எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமை என்ற உணர்வு இருப்பதுனாலேயே அந்த ப்ராஜெக்டை அவங்க சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர.
சார், நம்ம நாட்டு ஒற்றுமையை பார்க்குறானா இல்லை நம்ம நாட்டு இளைஞர்கள் டெடிகேட்டடாக இந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்கன்றதை பார்க்குறானா?
ஒற்றுமையா நான் சொல்றேன் சார், திருப்பியுமே சொல்றேன், இளைஞர்களுக்கு வந்து முயற்சி இல்லை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். முயற்சி முயற்சின்னு சொல்றீங்க, எல்லா துறைகளுக்கும் இளைஞர்கள் போறாங்களே, ஏன் அரசியலுக்கு வரமாட்டேங்கிறாங்க?
யார் வாய்ப்பு கொடுக்குறாங்க?
வாய்ப்பை நீங்க தேடிக்கொள்ளணுங்கிற நானு.
ஐஐடி சேர்ந்த 6 இளைஞர்கள் எலெக்ஷன்ல நின்னாங்க. ஆனா மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க விடல. அந்த இளைஞர்களை போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த தொகுதி முன்னேற வந்திருக்கும். அதை பார்த்துட்டு 4 இளைஞர்கள் இன்னும் சேர்ந்திருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுல இளவழகின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க.
ம்.
அவனோட அப்பா சாதாரண ரிக்ஷா ஓட்டுறவர் தான். அப்படி இருந்தும் அவ உலக கேரம் போர்டு சாம்பியன் பட்டத்தை இன்னைக்கு வின் பண்ணியிருக்கிறாங்க. மத்த உலகத்துல இருக்கிற எல்லா நாடையும் இந்தியாவை திரும்பி பார்க்க வைக்கலையா அவ?
சிங்கப்பூர்னு ஒரு நாடு இருக்குது பார்த்தீங்களா சார், அதில் வந்து இளைஞர்கள் இருந்தான் சார். அவன் நமக்கு அப்புறம் தான் சார் சுதந்திரம் வாங்கினா. அவனுக்கு கொடுத்த வாய்ப்புகளை உடனே பயன்படுத்தி அவனுடைய திறமைகளை என்ன செஞ்சான், இன்னைக்கு இந்தியாவை விட அவன் முன்னாடி வந்துட்டான் சார்.
சிங்கப்பூரோட பரப்பளவு என்ன, மக்கள் தொகை என்ன? இந்தியாவோட பரப்பளவு என்ன, மக்கள் தொகை என்ன?
வாய்ப்புகள்ங்கிறது வந்து நிலப்பரப்பை பொறுத்து கிடையாது சார்.
நிலப்பரப்பு முக்கியமான விஷயம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ டெல்லியில் உள்ள உங்கள் பிரதருக்கு தமிழ் லெட்டர் எழுதி போடுங்க, போய் சேருதா பார்ப்போம்.
சார், இந்திய படம்
ஆனால் சிங்கப்பூரில் நீங்கள் தமிழில் எழுதுங்கள், அது அவனை போய் சேர்கிறது. ஏனென்றால் அவன் சின்ன ஏரியா, அங்கே எல்லாருக்கும் தமிழையும் ஒரு மொழியாக வைத்திருக்கிறார்கள்.
இளைஞர்களால் மட்டும்தான் ஒரு தோல்வியை சந்திச்சா அடுத்தது அந்த தோல்வியை எப்படி சாதனையா மாத்தணுங்கிறது இளைஞர்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்கு. ஃபென்சிங்னா இங்க எத்தனை பேருக்குங்க தெரியும்? அதாவது கத்தி சண்டைன்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நான் டிஸ்ட்ரிக்ட்ல கோல்டு மெடல் வாங்கினேன். அதனால என்ன ஸ்டேட்டுக்கு அமிச்சாங்க. ஸ்டேட் மேட்ச் நான் நடந்துட்டு இருக்கு. நான் போயிட்டு இருக்கும் போது என் எதிர்க்க இருந்த ஒரு பொண்ணு, அவ என்ன பண்ணா, அவளுக்கு குத்த தெரியாம என் கையில குத்தி, அப்ப பாத்துக்கோங்க எனக்கு எவ்வளவு வலி இருக்கும்னு. எங்க சார் சொன்னாரு, நான் சப்ஸ்டியூட் போட்டு வேற யாருன்னா ஆட வச்சுக்கிறேம்மா, நீ வேணா வந்துருன்னாரு. இது ஒன்னால என்ன கொண்டு ஆயிராது, நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு சொன்னேன். ஸ்டேட்ல நான் சில்வர் மெடல் வாங்கினேங்க. நாங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் கல்வராயன் மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு நடுவர்களே.
சரி.
அங்கே வந்து ஆதி திராவிட பழங்குடியினர் மக்கள் 13 பையங்க இருக்கிறாங்க.
சரி.
அந்த 13 பசங்களுக்காண்டி 17 லட்ச ரூபா செலவழிச்சு இன்னைக்கு கவர்மெண்ட்டு ஒரு பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு தான் வருது. ஒரு ஆதி திராவிட பழங்குடியினர் பெண்கள் குழந்தைகள் வந்து 8ஆம் வகுப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேல்கல்வி தொடர்றதுக்கு அவங்க அந்த பெண்ணோட பேரில் கவர்மெண்ட்டு 1500 கோடி இப்போ
நிறைய இந்த மாதிரி வாய்ப்புகள் கொட்டி கிடக்குங்கிறீங்க.
கிடக்குது.
இருங்க சார், வளைகுடா நாட்டில் ஒரு குழந்தை எல்கேஜில இருந்து எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறனால கவர்மெண்ட் தன்னுடைய சொந்த செலவுல மொத்தமா நீ எவ்வளவு படிக்கணும்னு நினைக்க படி, மொத்த செலவையும் கவர்மெண்ட் ஏத்துக்குன்னு சொல்றான் சார்.
சொல்லுங்க சார்.
அவனுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க?
இருங்க
அது பணக்கார நாடு, அங்க கொடுக்கலாம், அங்க 10 ரூபா கொடுக்கலாம், 100 ரூபா கொடுக்கலாம். இங்க இந்தியாவில் வர வருமானத்துல உனக்குன்னு 2 ரூபா ஒதுக்குறான் பாத்தியா, அது வேல்யூ.
சார்.
அதனுடைய கஷ்டம் தெரியுதா உனக்கு?
இந்திய கவர்மெண்ட் ஒருத்தனை படிக்க வைக்க 30 லட்சம் செலவு பண்ணுது. அதுல படிக்கிற 100 பேர்ல 96 பேர் வெளிநாட்டுக்கு போறான்.
வெளிநாட்டுக்கு போற இளைஞன் டோட்டலா இங்கேயே செட்டில் ஆயிரானா? நான் தெளிவா சொல்லுவேன்.
இந்த வாய்ப்பை இங்கேயே முயற்சி செய்து இங்கேயே ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதானே?
நான் மாசம் வேலை செஞ்சா 90 ரூபா தர சம்பளம், நான் அங்க வேலை செஞ்சேன்னா 9000 ரூபா தர சம்பளம். நான் எங்க போவேன்?
அப்ப நீ சம்பளத்தை பேஸ் பண்ணி தான் போற இல்லையா இளைஞன்?
எனக்கு முதலீடு வேணும் சார், நான் இன்வெஸ்ட் பண்ணோம்.
இல்லையா
ஒரு நிமிஷம்,
ஒரு ஃபீஸு வாங்காம நீ மெடிக்கல் சீட்டு கொடு, நான் ஃபாரினுக்கு போக மாட்டேன்.
சார்? சார் சார்.
இன்னைக்கு நம்ம நாடு கொஞ்சமா நல்லா இருக்குன்னா நம்முடைய இளைஞர் பல பேர் வெளிநாட்டில் போய் வேலை செய்யறதுனால தான்.
முயற்சின்றது சாதாரண இல்லையா? Loyalty, sincerity, dedication, planning, time management, இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு இந்தியனை தலை நிமிர்ந்து நிக்க வைக்குது.
இது எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கிட்ட இருக்கா?
கண்டிப்பா இருக்குயா. யுரேகா ஒண்டர் not 8 எங்க காலேஜ்ல நடந்த ஒரு ப்ராஜெக்ட் எக்ஸிபிஷன். அவனுக்கு ப்ராஜெக்ட்டுக்குரிய ஒரு ஃபிஷ் டேங்க் உடஞ்சு போயிடுச்சு. அப்ப என்ன பண்றா, காலையில 8 மணிக்கு எந்த கடையிலயா ஃபிஷ் டேங்க் விப்பா, அதை வாங்கிட்டு வந்து உடஞ்சு போன ஃபிஷ் டேங்கையும் ரூமே தனியா நிக்குது, அதையும் தொடச்சு ஒரு ஃபிஷ் டேங்க் அரேஞ்ச் பண்ணி அவன் சாதிச்சாயா.
அது உடஞ்சி போனப்போ அவத்தோட நிறுத்திக்கலான்னு இருக்கும்போது இங்கே உட்காந்துருக்க அந்த துறைத் தலைவர் பேராசிரியர் ரங்கநாதன் அவர்கள் கூப்பிட்டு நீ செஞ்சு முடியும்னு ஒரு வாய்ப்பு கொடுக்கவே தான் முடிஞ்சது.
அந்த வாய்ப்பு அதுல கலந்துகிட்ட எல்லாருக்கும் தானே கொடுத்தீங்க.
எத்தனை இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த இளைஞன் மட்டும்தான் இங்கே வந்து நின்னான்.
என்ன சார் பண்ணுறது? இவ்வளோ கோடி மக்களில் மகாத்மா காந்திக்கு மட்டும்தான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கணும்னு எண்ணம் இருந்திருக்கிறது. அதே போல் உங்கள் கல்லூரியில் அந்த ப்ராஜெக்ட் வந்தபோது அது தோல்வி அடையக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணிட்டான்.
தடைய மீறி சக்சஸ் பண்ண ராஜ்கமல்.
அந்த பையன் பேர் என்ன? மிஸ்டர் ராஜ்கமல் அவர்களை மேடை கிடைக்கிறோம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
என்னோட ப்ராஜெக்ட் நேம் வந்து சுனாமி வார்னிங் சிஸ்டம். எப்பயுமே சுனாமி மானிட்டரிங் சிஸ்டம்னு ஒன்று உலக லெவலில் சீல வச்சு சுனாமி வரதை காமிக்க வச்சுருக்காங்க. ஆனால் அதை சேட்டலைட் மூலயமா அவங்க தெரிவிக்கிறாங்க. நாங்கள் யூஸ் பண்ண டெக்னாலஜி வந்து ஒய்மேக்ஸ். ஒய்மேக்ஸ் வந்து ஒரு வயர்லெஸ் டெக்னாலஜி. 100 கிலோமீட்டருக்குள்ள எந்த ஏரியா அஃபெக்ட் ஆக போகுது, எந்த நேரத்தில் வரப்போகுதுன்றது கிளியராக சொல்ல முடியும். சேட்டலைட்டாலையும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை அதான் நாங்கள் பண்ணோம்.
இப்படி ஒரு மாணவனை பெற்றதற்கு இந்த காலேஜ் பெருமைப்பட வேண்டும். இவர் உங்கள் நண்பராக இருப்பதற்கு நீங்கள் அத்தனை பேரும் பெருமைப்பட வேண்டும்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மாற்றாங்க.
எங்க காலேஜ்ல திவ்யா, வைத்தியநாதன், சந்தீப் அப்படின்னு 3 பேர் இருக்காங்க. அவங்க ஓக்கல் வண்டர், அதாவது லீனியர் ப்ரெடிக்டிவ் கோடிங்னு கண்டுபிடிச்சாங்க. பேச முடியாதவங்க கூட அவங்க வாயிலிருந்து வர அதிர்வுகளை வச்சு அவங்க என்ன பேச வராங்கன்றதை அந்த ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன் சொல்லுவாங்க, அதை காட்டும். ஏற்கனவே நல்லா பேசுகிறவங்க அவங்கள ஏற்கனவே பதிவு செஞ்சு வச்சு அதோட ஃப்ரீக்வன்சியை காட்டுவாங்க. ஸோ இப்போ இது ரெண்டும் ஒன்றா சேரும்பொழுது பேச முடியாதவங்க அவங்க என்னதான் சொல்ல வராங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்டதை எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் தாங்க கண்டுபிடிச்சாங்க.
இந்த 3 பேரையுமே மேடை கூப்பிடுறோம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
நான் வந்து மகாராஷ்டிரா, இவர் வந்து தமிழ்நாடு, இவர் கேரளா. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து எங்கள் முடிஞ்ச சாதாரண மக்களுக்கு பண்ணுறதை விட முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது தான் எங்களோட எய்ம்.
செப்பு மொழி 18உடையாள் சிந்தனை ஒன்றுடையாள் என்று அருமையாக பாடினான் பாரதி. மகாராஷ்டிரா, கேரளா, ஆந்திரா இப்படி ஒவ்வொரு நாட்டிலிருந்து மாநிலத்திலிருந்து வந்தாலும் கூட செப்பு மொழி 18 உடையாள், இவருடைய சிந்தனை ஒன்றுடையாள் என்பதை மிக அற்புதமாக நிரூபித்திருக்கிறீர்கள். உங்களை மனமாற வாழ்த்துகிறேன்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
இன்றைய இளைஞர்கள் வித்தியாசமாக பல விஷயங்களை சாதிக்கிறார்கள். தமிழில் ஒரு திரைப்படத்தை எழுதி இயக்கி ஒரு தமிழ் படத்திற்கு ஆஸ்கார் அவார்டு வாங்கியே தீருவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கூடிய இளம் புயல் இங்கே வருகிறது. மதுமிதா அவர்களை அழைக்கிறேன் மேடைக்கு.
இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் எல்லாம் ஐடி ஃபீல்டுலேயும் இல்லை வந்து வேறு ஃபீல்டுலேயும் இன்றைக்கி அச்சீவ் பண்ணிகிட்ருக்காங்க. இது ரொம்ப கஷ்டமான ஃபீல்டு இருந்தால் கூட why you choose and this cinema field?
இளைஞர்களால் கஷ்டமானதையும் முடிக்க முடியும்னு காமிக்கிறதுக்காகவே இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து வல்லமை தாராயோங்கிற படத்தை இயக்கும்போது நிறைய தடங்கள் வந்துச்சு, நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. முதல் படத்துலேயே வந்து ஒரு மசாலா படமாக எடுத்துகிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை நீங்கள் சொன்ன இந்த ஒரே காரணத்துக்காக நான் இந்த படத்தை எடுத்து நான் காமிக்கிறேன், ஒரு இளைஞரால் முடியுங்கிறத நான் காமிக்கிறேன்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
கட்டுக்கோப்பான குடும்பத்திற்கு அற்புதமாக பேசினார்கள். நானெல்லாம் கூட்டு குடும்பத்திலிருந்து வந்தவன் தான். இனிமே கூட்டு குடும்பத்தை பார்ப்பது அரிது. இருக்கின்ற அப்பாவும் பிள்ளையும் கூட்டாக இருந்தாலே பெரிய விதம். அப்படி ஆகிப்போச்சு இப்போ. ஆகவே கட்டுக்கோப்பான கூட்டு குடும்பங்களால் நமது நாடு தலை நிமிர்ந்து நிற்கும் என்று சொல்ல முடியாது. வாய்ப்புகளெல்லாம் இருக்கத்தான் செய்கின்றன. ஒரு காலத்திலே நாம் கிணத்திலிருந்து தண்ணீர் பருகினோம், ஆத்தங்கரையிலிருந்து தண்ணீர் பருகினோம். இப்பொழுதெல்லாம் 15 ரூபாய் ஆனாலும் சரி, 20 ரூபாய் ஆனாலும் சரி, ஒரு பாட்டில் வாங்குவதற்கு தயங்கவில்லை. அந்த அளவுக்கு பண வீக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் பணத்தை செலவழிக்கக்கூடிய பணம் வந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்புகள் கொட்டி கிடந்தாலும் கூட அதனால் தலை நிமிர்ந்து நிற்கும் என்று சொல்ல முடியாது. வேற்றுமையில் ஒற்றுமை என்றால் எப்பொழுதாவது சண்டை சச்சரவுகளும் சுனாமியும் பிள்ளையார் ஊர்வலமும் வரும்போதுதான் அந்த வேற்றுமையில் ஒற்றுமை தெரிகிறதே தவிர சாதாரண நாட்களிலே ஒற்றுமையே தெரிவதில்லை. ஒரு ஃப்ளாட் எடுத்துக்கொண்டு அடுத்த ஃப்ளாட்டில் யார் இருக்கான்னு இங்கே உள்ளவனுக்கு தெரியலை. அவன் எங்கே வேலை பார்க்குறான், அவனுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குது, அதை பற்றி அவன் கொஞ்சமும் கவலைப்படுவதில்லை. எங்கே ஒற்றுமை இருக்கிறது? இருந்தாலும் மற்ற நாடுகளை விட நாம் சகிப்புத்தன்மையால் இருப்பதால் வேற்றுமையில் ஒற்றுமை ஓரளவு நமக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் நமது நாடு தலை நிமிர்ந்து நின்றுவிடும் என்று சொல்ல முடியாது. ஒரு நாடு தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் அது வளமான நாடாக இருக்க வேண்டும், வன்முறை இல்லாத நாடாக இருக்க வேண்டும். திடீரென்று ஒரு யுத்தம் வந்தால் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இராணுவ திறன் வாய்ந்த நாடாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு நாடு இருந்தால்தான் மற்ற நாடுகள் நம்மை மதிக்கும். கிட்டத்தட்ட பல வல்லரசு நாடுகள் நம்மிடையே சில ஒப்பந்தங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அளவுக்கு இந்தியா வளர்ந்திருக்கிறது. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீர் அதன் புதல்வர். பாரதியார் புதல்வர் என்று தான் சொன்னான், வேற யாரையும் சொல்லவில்லை. இளைஞர்களுக்கு இருக்கிற சகிப்புத்தன்மை சத்தியமாக, இந்த கால இளைஞர்களுக்கு இருக்கிற சகிப்புத்தன்மை சத்தியமாக பாராட்டப்பட வேண்டும். சுனாமியை பார்த்து பயந்து ஓடியவர்கள் நாங்கள். ஆனால் சுனாமி வருவதை கண்டுபிடிப்பதற்கு கருவியை கண்டுபிடித்தவர்கள் நீங்கள். வாயை திறந்து பேசினாலே காதில் வாங்கிக் கொள்ளாமல் போகும் ஜடங்களாக இருக்கிறார்கள். ஆனால் உதடின் அசைப்பினை வைத்து அவன் என்ன பேசுகிறான் என்று எழுதி காட்டக்கூடிய திறமை படைத்தவர்கள் மாணவர்கள். ஆகவே இந்த திருநாடு இன்னும் ஜொலிக்கப் போகிறது என்றால், ஊழலற்ற சமுதாயமாக இருக்கப் போகிறது என்றால், ஜாதிகளை ஒழிக்க முடியாது. ஆனால் ஜாதியிலே வேற்றுமை இல்லாமல் பழக முடியும். வீட்டுக்குள்ளே ஜாதி, வெளியில் வந்தால் எல்லோரும் மனிதர்கள் என்ற எண்ணம் உருவாக வேண்டும் என்றால் எல்லாம் இளைஞர் கையிலே தான் இருக்கு.